பற்றி the end is something which is not succeeded by anything else என்று சொல்வார். கண்டென்ட் என்று சொல்லும் பொழுது content is something that is caught in between the beginning and the end என்று விளக்கம் கொடுப்பார். இப்படிப்பட்ட ஒரு விளக்கத்துக்குள் அடக்குவது என்பது ஒரு கட்டுரையை, ஒரு கட்டுரை அல்லது ஒரு நூல், ஒரு புத்தகம் என்பது it's a garland of flowers, ஒரு மலர் மாலை. ஆனால் எண்ண சிதறல்கள் என்பது it's a bunch of flowers, அவைகள் சிதறிய பூக்கள். இந்த காகித புரட்சியின் சிறப்பு ஒரு எண்ண சிதறல் போல் இருந்து கொண்டு அது ஒரு மலர் மாலையாக இருக்கின்றது என்பதுதான். அது எப்படி என்பதை பற்றி இறுதியில் கூறுகின்றேன். போகிற போக்கில் தூவி விட்டு போவது போல் பல அற்புதமான எண்ணங்களை பல சமயங்களில் கூறியிருக்கிறார் திரு ஸ்டாலின் குணசேகரன் அவர்கள். தன்னுடைய உரையில் குறித்திருக்கிறார், சிலவற்றை திரும்ப திரும்ப நீங்கள் காண்பீர்கள் என்று. கூறியது கூறல் குற்றம் என்பது இலக்கணம், அது ஒரு நூலுக்கு. ஆனால் இது ஒரு நூலாக எண்ணி பேசப்பட்டதில்லை. பல இடங்களில் சொல்ல வேண்டிய கருத்துக்களை திரும்ப திரும்ப சொல்ல வேண்டிய தேவையின் காரணமாக சில சொற்கள், சில நிகழ்வுகள் திரும்ப திரும்ப வந்திருக்கின்றன என்பதனை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அற்றை தமிழர் நோக்கும் இற்றை தமிழர் போக்கும் என்ற ஓர் உரையை முதலில் டெக்சாஸ் மாநிலத்தில் நான் நிகழ்த்தினேன். அதற்கப்புறம் மும்பாயில் நண்பர் குமணராஜனுடைய வேண்டுகோளின்படி அங்கு நிகழ்த்தினேன் அதே உரை. பின்னர் சென்னையில், அதற்கு பிறகு கூடலூரில், அதற்கு பிறகு தென்காசியில், அதற்கு பிறகு தஞ்சாவூரில், கிடைத்தால் இன்னும் 100 இடங்களில் உரைகள் நிகழ்த்துவேன் அதே உரையை. ஏனென்றால் பார்வையாளர்கள் மாறிக்கொண்டே இருக்கின்றார்கள், அந்த செய்தி எல்லோருக்கும் போய் சேர வேண்டும் என்ற அந்த தாகம்தான் திரு ஸ்டாலின் குணசேகரன் சில இடங்களில் திரும்ப திரும்ப கூறியிருக்கிறேன் என்று கூறுவது, அது கூறல் மிக தேவையானது என்பது தெளிவு. நீரின்றமையாத உலகு என்று வள்ளுவர் சொன்னார், நூலின்றமையாத உலகு என்று திரு ஸ்டாலின் குணசேகரன் மிக அற்புதமாக சொல்லியிருக்கிறார். இந்த 30 பத்திகளாக 30 பொழிப்புரைகள், சொற்பொழிவுகள், வேறு வேறு இடங்களில் நிகழ்த்தப்பட்ட சொற்பொழிவுகள் இங்கு தொகுக்கப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு உரையிலும் சில மிகச் சிறப்பான செய்திகள் வருகின்றன.